அரசர்கள் இரண்டாம் நூல், அதிகாரம் 10. ஆகாபிற்கு சமாரியாவில் 70 மைந்தர்கள் இருந்தனர். ஆனால் ஏகு சமாரியாவின் தலைவர்களுக்கும் இஸ்ரேலின் பெரியோர்களுக்கும் ஆகாபின் மைந்தர்களின் காப்பாளர்களுக்கும் எழுதி அனுப்பிய மடல் இதுவே. இம்மடல் உங்களை வந்தடைந்தவுடன் உங்கள் தலைவரின் மைந்தர்கள் உங்களோடு இருப்பதாலும் தேர்களும் குதிரைகளும் அரண்சூழ் நகரும் படைக்கலங்களும் உங்களிடம் இருப்பதாலும் உங்கள் தலைவரின் மைந்தர்களுள் சிறந்தவனும் தகுதியுடையவனுமான ஒருவனை தேர்ந்தெடுத்து அவனுடைய தந்தையின் அரியணையில் அமர்த்தி உங்கள் தலைவரின் குடும்பத்தை காப்பாற்ற போராடுங்கள். ஆனால் அவர்கள் மிக மிக அச்சமுற்று அவனை எதிர்த்து நிற்க 2 அரசர்களால் முடியவில்லையே, அப்படியிருக்க நாம் எங்ஙனம் எதிர்த்து நிற்கக்கூடும் என்றனர். எனவே அரண்மனை மேற்பார்வையாளனும் நகரின் ஆளுநனும் பெரியோர்களும் ஆகாபின் மைந்தர்களின் காப்பாளர்களும் ஏகுவிடம் தூது அனுப்பி தெரிவித்ததாவது: நாங்கள் உம் அடிமைகள், நீர் கட்டளையிடுவதையெல்லாம் நாங்கள் செய்ய காத்திருக்கிறோம். நாங்கள் யாரையும் அரசனாக்கப் போவதில்லை. உமக்கு நல்லதென்று படுவதையே செய்தருளும் என்று தெரிவித்தனர். அவன் மீண்டும் அவர்களுக்கு கீழ்கண்டவாறு மற்றொரு மடல் அனுப்பினான். நீங்கள் எனக்கு கட்டுப்பட்டு எனக்கு கீழ்ப்படிய தயாராயிருந்தால் உங்கள் தலைவருடைய மைந்தர்களின் தலைகளை கொய்து நாளை இதே நேரத்தில் என்னிடம் இஸ்ரேலுக்கு கொண்டு வாருங்கள். அச்சமயம் அரசனின் மைந்தர் 70 பேரும் தங்களை வளர்த்து வந்த நகரப் பெரியோரோடுதான் இருந்தனர். அம்மடலை அவர்கள் பெற்றுக்கொண்டவுடன் அரசனின் மைந்தர்களை பிடித்து அந்த 70 பேரையும் கொன்று அவர்களின் தலைகளை கூடைகளில் வைத்து ஏகுவிடம் இஸ்ரேலுக்கு அனுப்பி வைத்தனர். தூதன் ஒருவன் அவனிடம் வந்து, அரச மைந்தர்களின் தலைகளை கொண்டு வந்திருக்கின்றனர் என்றான். அதற்கு அவன், நாளை காலை வரை அவற்றை நகரின் நுழைவாயிலில் இரு குவியலாக வையுங்கள் என்று சொன்னான். மறுநாள் பொழுது புலர்ந்ததும் அவன் வெளியே வந்து மக்கள் அனைவரின் முன்னிலையில் நின்று கொண்டு கூறியது: நீங்கள் குற்றமற்றவர்கள். என் தலைவனுக்கு எதிராய் சூழ்ச்சி செய்து அவனை கொன்றவன் நான்தான். இவர்கள் எல்லாரையும் கொன்றது யார் தெரியுமா? ஆகாபின் குடும்பத்திற்கு எதிராக கடவுள் உரைத்த வாக்கில் எதுவும் பொய்க்கவில்லை என்று இப்பொழுது அறிந்து கொள்ளுங்கள். ஏனெனில் ஆண்டவர் தம் அடியான் எலிசாவின் மூலம் உரைத்ததை அவரே நிறைவேற்றினார். பின்னர் ஏகு இஸ்ரேலில் ஆகாபின் குடும்பத்தில் எஞ்சியிருந்த அனைவரையும், அவனை சார்ந்த பெரியோர்கள், உற்ற நண்பர்கள், அர்ச்சகர்கள் அனைவரையும் வெட்டி வீழ்த்தினான். அவனை சார்ந்த எவனையும் விட்டு வைக்கவில்லை. பின்பு ஏகு புறப்பட்டு சமாரியாவுக்கு சென்றான். செல்லும் வழியில் அவன் இடையர்களின் பெத்தேக்கதை அடைந்தான். அங்கு ஏகு யூதாவின் அரசனான அகசியாவின் உறவினரை சந்தித்து, நீங்கள் யார் என்று கேட்டான். அவர்கள், நாங்கள் அகசியாவின் உறவினர், அரசரின் மைந்தர்களையும் பட்டத்தரசியின் மைந்தர்களையும் நலம் விசாரிக்க வந்துள்ளோம் என்று மறுமொழி கூறினர். அவன், இவர்களை உயிரோடு பிடியுங்கள் என்று கட்டளையிட, அவன் ஆள்கள் அவர்களை பிடித்து பெத்தேக்கதில் இருந்த குழி அருகே வெட்டி வீழ்த்தினர். அவர்கள் 42 பேர். அவர்களுள் எவனையும் விட்டு வைக்கவில்லை. அவன் அங்கிருந்து புறப்பட்டு போகும்போது தன்னை சந்திக்க வந்து கொண்டிருந்த ரேகாபின் மகன் யோனத்தாபை கண்டு அவனுக்கு வாழ்த்துரைத்து கூறியது, என் இதயம் உன் இதயத்தோடு இருப்பது போல் உன் இதயமும் நட்புறவு கொண்டுள்ளதா என்று கேட்டான். அதற்கு யோனத்தாபு ஆம் என்று பதிலுரைத்தான். அப்படியானால் கை கொடு என்றான். அவன் கை கொடுக்க ஏகு அவனை தன்னோடு தேரில் ஏற்றி கொண்டான். மேலும் அவன் அவனை நோக்கி, நீ என்னோடு வந்து ஆண்டவர் மீது நான் கொண்டுள்ள ஆர்வத்தை பார் என்றான். இவ்வாறு அவன் அவனை தன்னோடு தேரில் பயணம் செய்யச் செய்தான். அவன் சமாரியாவுக்கு வந்தவுடன் எலிசாவுக்கு உரைத்த ஆண்டவர் வாக்கின்படி ஆகாபின் குடும்பத்தவருள் அங்கு எஞ்சியிருந்த அனைவரையும் அழித்தொழித்தான். பிறகு ஏகு மக்கள் அனைவரையும் ஒன்று திரட்டி அவர்களை நோக்கி, பாகாலுக்கு ஆகாபு சிறிதளவு ஊழியமே செய்தான். ஏகுவாகிய நானோ பேரளவு ஊழியம் செய்யப் போகிறேன். எனவே பாகாலின் வாக்குரைப்போர் அனைவரையும் அதற்கு ஊழியம் செய்யும் எல்லாரையும் அதன் அர்ச்சகர்கள் அனைவரையும் என்னிடம் அழைத்து வாருங்கள். அவர்களில் ஒருவரும் வர தவறக்கூடாது. ஏனெனில் நான் பாகாலுக்கு ஒரு மாபெரும் பலி செலுத்த வேண்டியிருக்கிறது. வராதவர் அனைவரும் உயிரிழப்பர் என்றான்.
பாகாலுக்கு ஊழியம் செய்வோரை ஒழித்து கட்டும் நோக்கிலேதான் இவ்வாறு ஏகு சூழ்ச்சி செய்தான். மேலும் ஏகு, பாகாலுக்கென்று ஒரு திருவிழா கொண்டாடுங்கள் என்று ஆணையிட்டு இஸ்ரேல் நாடெங்கும் ஆள்களை அனுப்பி பாகாலுக்கு ஊழியம் செய்தோர் அனைவரையும் வரவழைத்தான். அவர்களுள் எவனும் வர தவறவில்லை. அவர்கள் பாகாலின் கோவிலினுள் நுழைந்தனர். பாகாலின் கோவில் ஒரு முனை முதல் மறுமுனை வரை நிறைந்திருந்தது. அப்பொழுது ஏகு ஆடை பொறுப்பாளனிடம், பாகாலின் ஊழியர்கள் அனைவருக்கான ஆடைகளை எடுத்து வந்து கொடு என்றான். அவ்வாறே அவன் அவர்களுக்கான ஆடைகளை எடுத்து வந்து கொடுத்தான். பிறகு ஏகு ரேகாபின் மகன் யோனதாபுடன் பாகாலின் கோவிலினுள் நுழைந்தான். அவன் பாகால் ஊழியர்களை நோக்கி, உங்களிடையே ஆண்டவரின் அடியார்கள் யாராவது இருக்கிறார்களா என தேடி பாருங்கள். இங்கே பாகாலின் அடியார்கள் மட்டுமே இருக்க வேண்டும் என்றான். பிறகு அவர்கள் பலிப்பொருள்களையும் எரிபலிகளையும் செலுத்த உள்ளே நுழைந்தார்கள். ஆனால் ஏகு 80 காவலரை வெளியே நிறுத்தி வைத்து, உங்கள் கையில் அழிக்கப் போகிற ஆள்களில் எவனையாவது நீங்கள் தப்பியோடவிட்டால் அவனுக்கு பதிலாக உங்கள் உயிரை இழப்பீர்கள் என்று கூறியிருந்தான். எரிபலி முடிந்தவுடன் ஏகு காவலர்களையும் படைத்தலைவர்களையும் நோக்கி, நீங்கள் உள்ளே சென்று அவர்களில் ஒருவனும் தப்பி ஓடிவிடாமல் எல்லாரையும் வெட்டி வீழ்த்துங்கள் என்றான். அதன்படியே காவலர்களும் படைத்தலைவர்களும் அவர்களை வாளுக்கு இரையாக்கி அவர்களுடைய பிணங்களை வெளியே எறிந்த பின் பாகால் கோவிலின் உள்ளறைக்கு சென்றனர். அவர்கள் அங்கிருந்த பாகாலின் சிலை தூண்களை வெளியே கொண்டு வந்து எரித்து போட்டனர். இவ்வாறு பாகாலின் சிலை தூண்களை எரித்து பாகாலின் கோவிலையும் இடித்து அவ்விடத்தை கழிவறையாக்கினர். இன்று வரை அப்படியேதான் பயன்பட்டு வருகிறது. இவ்வாறு ஏகு இஸ்ரேல் நாட்டினின்று பாகால் வழிபாட்டை அறவே ஒழித்தான். ஆயினும் இஸ்ரேலரை பாவத்திற்கு உள்ளாக்கிய நெபாட்டின் மகன் யெரொபெயாமின் பாவ வழியினின்று ஏகு விலகவும் இல்லை. பெத்தேலிலும் தானிலும் இருந்த பொற்கன்றுகளை கைவிடவும் இல்லை.
பின்பு ஆண்டவர் யெகூவை நோக்கி, என் பார்வையில் செம்மையானதை நீ நன்கு செய்து முடித்ததாலும் ஆகாபின் குடும்பத்தினருக்கு எதிராக நான் விரும்பியவற்றையெல்லாம் நிறைவேற்றினதாலும் உன் புதல்வர்கள் இஸ்ரயேலின் அரியணையில் 4ஆம் தலைமுறை வரை வீற்றிருப்பர் என்றார். ஆனால் யெகூ இஸ்ரயேலின் கடவுளாகிய தன் ஆண்டவரின் சட்டத்தை தன் முழு இதயத்தோடு பின்பற்றவில்லை. அவன் இஸ்ரயேலை பாவத்திற்கு உள்ளாக்கிய யெரொபெயாமின் பாவ வழியினின்று விலகவில்லை. அக்காலத்தில் ஆண்டவர் இஸ்ரேல் நாட்டின் அளவை குறைக்க தொடங்கினார். அசாவேல் அதன் எல்லை பகுதிகள் அனைத்தையும் கைப்பற்றலானான். காத்து, ரூபன், மனாசே ஆகிய குலங்களுக்குரிய யோர்தானுக்கு கிழக்கே இருந்த கிலெயாது நாடு முழுவதிலும் அர்னோன் பள்ளத்தாக்கிலுள்ள அரோயேர் முதல் கிலெயாது பாசான் நாடுகள் வரையிலும் அவன் வெற்றி பெற்றான். யெகூவின் பிற செயல்களும் அவன் செய்தவை யாவும் அவன் வீரச் செயல்கள் யாவும் இஸ்ரேல் அரசர்களின் குறிப்பேட்டில் எழுதப்பட்டுள்ளன அல்லவா? யெகூ தன் மூதாதையருடன் துயில் கொண்டான். சமாரியா நகரில் அவனை அடக்கம் செய்தனர். அவனுக்கு பின் அவனுடைய மகன் யோவகாசு அரசனானான். யெகூ சமாரியாவிலிருந்து கொண்டு 28 ஆண்டுகள் இஸ்ரேலை ஆட்சி செய்தான்.
ஆமோஸ் ஆகமம் அதிகாரம் 1. தெக்கோவாவில் கால்நடை செல்வம் மிகுதியாக உடையவர்களுள் ஒருவர் ஆமோஸ். யூதாவை உசியாவும் இஸ்ரயேலை யோவாசின் மகன் யெரொபெயாமும் ஆண்டு வந்த காலத்தில் நிலநடுக்கம் ஏற்படுவதற்கு 2 ஆண்டுகளுக்கு முன் இஸ்ரயேலை குறித்து ஆமோஸ் காட்சி கண்டு கூறியவை பின்வருமாறு. சீயோனிலிருந்து ஆண்டவர் கர்ச்சனை செய்கின்றார், எருசலேமிலிருந்து அவர் முழங்குகின்றார். இடையர்களின் மேய்ச்சல் நிலங்கள் தீய்ந்து போகின்றன, கர்மேல் மலையின் உச்சியும் காய்ந்து போகின்றது. ஆண்டவர் கூறுவது இதுவே: தமஸ்கு நகரினர் எண்ணற்ற குற்றங்கள் செய்ததற்காக நான் கொடுத்த தண்டனை தீர்ப்பை மாற்றவே மாட்டேன். ஏனெனில் அவர்கள் கிலெயாதை இரும்பு கருவிகளை கொண்டு போரடித்தார்கள். ஆதலால் அசாயேல் வீட்டின் மேல் தீ மூளச் செய்வேன். அது பெனதாது கோட்டைகளை விழுங்கிவிடும். தமஸ்குவின் தாழ்பாளை உடைப்பேன். பிக்காத்தாவேனில் குடியிருப்பவர்களையும் பெத்தேதேனில் செங்கோல் பிடித்திருப்பவனையும் ஒழிப்பேன். ஆராமின் மக்கள் கீருக்கு நாடு கடத்தப்படுவார்கள் என்கிறார் ஆண்டவர்.
ஆண்டவர் கூறுவது இதுவே: காசா நகரினர் எண்ணற்ற குற்றங்கள் செய்ததற்காக நான் கொடுத்த தண்டனை தீர்ப்பை மாற்றவே மாட்டேன். அவர்கள் ஒரு முழு இனத்தையே ஏதோமுக்கு அடிமைகளாக கையளித்தார்கள். ஆதலால் காசாவின் கோட்டை மதில்கள் மேல் நெருப்பை கொட்டுவேன். அது அச்சுவர்களை விழுங்கிவிடும். அஸ்தோதில் குடியிருப்பவர்களையும் அஸ்கலோனில் செங்கோல் பிடித்திருப்பவனையும் ஒழிப்பேன். எக்ரோனுக்கு எதிராக என் கையை ஓங்குவேன். பெலிஸ்தியருள் எஞ்சியிருப்போரும் அழிந்திடுவர் என்கிறார் ஆண்டவராகிய என் தலைவர். ஆண்டவர் கூறுவது இதுவே: தீர் நகரினர் எண்ணற்ற குற்றங்கள் செய்ததற்காக நான் கொடுத்த தண்டனை தீர்ப்பை மாற்றவே மாட்டேன். ஏனெனில் அவர்கள் ஒரு முழு இனத்தையே ஏதோமுக்கு அடிமைகளாக கையளித்தார்கள். சகோதர உடன்படிக்கையை அவர்கள் நினைவில் கொள்ளவில்லை. ஆதலால் தீரின் கோட்டை மதில்கள் மேல் நெருப்பை கொட்டுவேன். அது அச்சுவர்களை விழுங்கிவிடும். ஆண்டவர் கூறுவது இதுவே: ஏதோம் எண்ணற்ற குற்றங்கள் செய்ததற்காக நான் கொடுத்த தண்டனை தீர்ப்பை மாற்றவே மாட்டேன். ஏனெனில் அவன் உறவு முறையின் கடமைகளை மீறி வாளேந்தி தன் சகோதரனையே துரத்தினான். தன் ஆத்திரத்தை அடக்கி வைக்காமல் என்றென்றும் கோபத்தை காட்டி வந்தான். ஆதலால் தேமான் மேல் நெருப்பை கொட்டுவேன். அது பொட்சராவின் கோட்டைகளை விழுங்கிவிடும். ஆண்டவர் கூறுவது இதுவே: அம்மோன் மக்கள் எண்ணற்ற குற்றங்கள் செய்ததற்காக நான் கொடுத்த தண்டனை தீர்ப்பை மாற்றவே மாட்டேன். ஏனெனில் அவர்கள் தங்கள் நாட்டு எல்லைகளை விரிவுபடுத்துவதற்காக கிலயாதின் கர்ப்பவதிகள் வயிற்றை பீறி கிழித்தார்கள். ஆதலால் ராபாவின் கோட்டை மதில்கள் மேல் நெருப்பை கொட்டுவேன். அது அச்சுவர்களை விழுங்கிவிடும். அப்பொழுது போர்க்காலத்தின் பேரிரைச்சலும் சூறாவளி நாளின் கடும் புயலும் இருக்கும். அவர்களுடைய அரசன் அடிமையாய் கொண்டு போகப்படுவான். அவனோடு அதிகாரிகளும் கொண்டு போகப்படுவார்கள் என்கிறார் ஆண்டவர். ஆமோஸ் ஆகமம் அதிகாரம் 2. ஆண்டவர் கூறுவது இதுவே: மோவாபு எண்ணற்ற குற்றங்கள் செய்ததற்காக நான் கொடுத்த தண்டனை தீர்ப்பை மாற்றவே மாட்டேன். ஏனெனில் அவன் ஏதோம் அரசனின் எலும்புகளை சுட்டு சாம்பலாக்கினான்.
ஆதலால் மோவாபின் மேல் நெருப்பை கொட்டுவேன். அது கெரியோத்தின் கோட்டைகளை விழுங்கிவிடும். இரைச்சல், கூச்சல், எக்காள முழக்கம் ஆகியவை ஒரு சேர எழும் வேளையில் மோவாபு மடிந்திடுவான். அந்நாட்டின் ஆட்சியாளனை அவர்களிடையே இருந்து அகற்றி விடுவேன். அவனோடு அதிகாரிகள் அனைவரையும் அழித்து விடுவேன் என்கிறார் ஆண்டவர். ஆண்டவர் கூறுவது இதுவே: யூதா எண்ணற்ற குற்றங்கள் செய்ததற்காக நான் கொடுத்த தண்டனை தீர்ப்பை மாற்றவே மாட்டேன். ஏனெனில் அவர்கள் ஆண்டவரின் திருச்சட்டத்தை புறக்கணித்தார்கள். அவருடைய நியமங்களை கடைபிடிக்கவில்லை. அவர்களுடைய தந்தையர் பின்பற்றிய பொய் தெய்வங்கள் அவர்களையும் வஞ்சித்துவிட்டன. ஆதலால் யூதாவின் மேல் நெருப்பை கொட்டுவேன். அது எருசலேமின் கோட்டைகளை விழுங்கிவிடும். ஆண்டவர் கூறுவது இதுவே: இஸ்ரவேல் எண்ணற்ற குற்றங்கள் செய்ததற்காக நான் கொடுத்த தண்டனை தீர்ப்பை மாற்றவே மாட்டேன். ஏனெனில் அவர்கள் நேர்மையாளரை வெள்ளிக்காசுக்கும் வறியவரை இரு காலணிக்கும் விற்கின்றார்கள். ஏழைகளின் தலைகளை மண்ணில் புழுதிப்பட மிதிக்கின்றார்கள். ஒடுக்கப்பட்டோரின் நெறியை கெடுக்கின்றார்கள். மகனும் தந்தையும் ஒரே பெண்ணை கூடி என் திருப்பெயரை களங்கப்படுத்துகின்றார்கள். கடன்காரரிடமிருந்து பறித்த ஆடைகளை விரித்து போட்டு எல்லா பலிபீடங்களின் முன்பும் கிடந்து கொண்டு அபராதம் விதித்து கிடைத்த மதுவினை தங்கள் கடவுளின் இல்லத்தில் குடிக்கின்றார்கள். நானோ கேதுரு மரத்தின் உயரமும் கருவாலி மரத்தின் வலிமையும் கொண்ட எமோரியரை அவர்கள் முன்பாக அழித்துவிட்டேன். மேலே அவர்களுடைய கனிகளையும் கீழே அவர்களுடைய வேர்களையும் அழித்துவிட்டேன். மேலும் எகிப்து நாட்டிலிருந்து உங்களை அழைத்து வந்து 40 ஆண்டுகள் பாலை நிலத்தில் உங்களை வழிநடத்தி எமோரியர் நாட்டை நீங்கள் உரிமை சொத்தாக்கிக் கொள்ளச் செய்தேன். உங்கள் புதல்வர்களுள் சிலரை இறைவாக்கினராய் உயர்த்தினேன். உங்கள் இளைஞர்களுள் சிலரை நாசியர்களாய் தேர்ந்து கொண்டேன். இஸ்ராயேல் மக்களே, இது உண்மையன்றோ என்கிறார் ஆண்டவர். ஆனால் நீங்கள் நாசியர்களை மது அருந்தச் செய்தீர்கள். இறைவாக்கினருக்கு இறைவாக்கு உரைக்க கூடாது என்று கட்டளையிட்டீர்கள். வைக்கோல் பொதி நிறைந்த வண்டி அழுந்துவது போல உங்களையும் நீங்கள் இருக்கும் இடத்திலேயே அழுத்துவேன். விரைந்தோடுகிறவனும் தப்ப முடியாது. வலிமையுள்ளவனும் தன் வலிமையை இழந்து விடுவான்.
வீரனாலும் தன் உயிரை காத்து கொள்ள முடியாது. வில்லேந்தும் வீரன் எதிர்த்து நிற்க மாட்டான். விரைந்தோடுபவனும் தன்னை காப்பாற்றிக் கொள்ள மாட்டான். குதிரை வீரனாலும் தன் உயிரை காத்து கொள்ள முடியாது. அந்நாளில் வலிமை மிக்கவர்களுள் நெஞ்சுரம் கொண்டவன் கூட படைக்கலன்களை தூக்கி எறிந்துவிட்டு ஓடுவான் என்கிறார் ஆண்டவர். ஆமோஸ் ஆகமம் அதிகாரம் 3. இஸ்ரவேல் மக்களே, கேளுங்கள். உங்களுக்கு எதிராக, ஆம், எகிப்து நாட்டினின்று நான் அழைத்து வந்த முழு குடும்பமாகிய உங்களுக்கு எதிராக ஆண்டவர் உரைக்கும் இந்த வாக்கை கேளுங்கள். உலகத்தில் உள்ள எல்லா மக்களினங்களுக்குள்ளும் உங்களைத்தான் நான் சிறப்பாக அறிந்து கொண்டேன். ஆதலால் உங்கள் தீச்செயல் அனைத்திற்காகவும் நான் உங்களை தண்டிப்பேன். தங்களுக்குள் உடன்பாடு இல்லாமல் இருவர் சேர்ந்து நடப்பார்களோ? இரை அகப்படாமல் இருக்கும்போது காட்டில் சிங்கம் கர்ச்சிக்குமோ? ஒன்றையும் பிடிக்காமல் இருக்கையிலேயே குகையிலிருந்து இளஞ்சிங்கம் முழக்கம் செய்யுமோ? வேடன் தரையில் வலை விரிக்காதிருக்கும் போதே பறவை கண்ணியில் சிக்கிக் கொள்வதுண்டோ? ஒன்றுமே சிக்காதிருக்கும் போது பொறி தரையை விட்டு துள்ளுவதுண்டோ? நகரில் எக்காளம் ஊதப்படுமானால் மக்கள் அஞ்சி நடுங்காமல் இருப்பார்களோ? ஆண்டவர் அனுப்பவில்லை எனில் நகருக்கு தீமை தானாக வந்திடுமோ? தம் ஊழியர்களாகிய இறைவாக்கினர்களுக்கு தம் மறைபொருளை வெளிப்படுத்தாமல் தலைவராகிய ஆண்டவர் ஏதும் செய்வதில்லை. சிங்கம் கர்ச்சனை செய்கின்றது, அஞ்சி நடுங்காதவர் எவர்? தலைவராகிய ஆண்டவர் பேசியிருக்க இறைவாக்கு உரைக்காதவர் எவர்? அசீரியாவின் கோட்டைகள் மேலும் எகிப்து நாட்டின் கோட்டைகள் மேலும் நின்று கொண்டு இவ்வாறு பறைசாற்று. சமாரியாவின் மலைகள் மேல் வந்து கூடுங்கள். அங்கு ஏற்படும் குழப்பங்களையும் நடக்கும் கொடுமைகளையும் பாருங்கள். நலமானதை செய்ய அவர்களுக்கு தெரிவதில்லை என்கிறார் ஆண்டவர். அவர்கள் தங்கள் கோட்டைகளை வன்முறைகளாலும் கொள்ளைகளாலும் நிரப்புகிறார்கள். ஆகையால் தலைவராகிய ஆண்டவர் கூறுவது இதுவே: பகைவன் ஒருவன் வந்து நாட்டை சூழ்ந்து கொள்வான், அரண்களை எல்லாம் தரைமட்டமாக்குவான், உங்கள் கோட்டைகள் கொள்ளையிடப்படும். ஆண்டவர் கூறுவது இதுவே: சிங்கத்தின் வாயிலிருந்து இடையன் தன் ஆட்டின் இரண்டு கால்களையோ காதின் ஒரு பகுதியையோ பிடுங்கி எடுப்பது போல சமாரியாவில் குடியிருந்து பஞ்சணைகள் மீதும் மெத்தைகள் மீதும் சாய்ந்து இன்புறும் இஸ்ராயேல் மக்கள் விடுவிக்கப்படுவதும் இருக்கும்.
கேளுங்கள், யாக்கோபின் வீட்டாருக்கு எதிராக சான்று பகருங்கள் என்கிறார் தலைவரும் படைகளின் கடவுளுமாகிய ஆண்டவர். இஸ்ரயேலை அதன் குற்றங்களுக்காக தண்டிக்கும் நாளில் பெத்தேலில் உள்ள பலிபீடங்களை அழிப்பேன். பலிபீடத்தின் கொம்புகள் வெட்டப்பட்டு தரையில் விழும். குளிர்கால வேனிற்கால மாளிகைகளை இடித்து தள்ளுவேன். தந்தத்தாலான வீடுகள் அழிந்து போகும். மாபெரும் இல்லங்களும் பாழாய்ப்போகும் என்கிறார் ஆண்டவர்.
திருப்பாடல் 110. ஆண்டவர் என் தலைவரிடம், நான் உம் பகைவரை உமக்கு கால்மணையாக்கும் வரை நீர் என் வலப்பக்கம் வீற்றிரும் என்று உரைத்தார். வலிமை மிகு உமது செங்கோலை ஆண்டவர் சீயோனிலிருந்து ஓங்கச் செய்வார். உம் எதிரிகளிடையே ஆட்சி செலுத்தும். நீர் உமது படைக்கு தலைமை தாங்கும் நாளில் தூய கோலத்துடன் உம் மக்கள் தம்மை ஓந்தளிப்பர். வைகறை கருவுயிர்த்த பனியைப் போல உம் இளம் வீரர் உம்மை வந்தடைவர். மெல்கிசேதேக்கின் முறைப்படி நீர் என்றென்றும் குருவே என்று ஆண்டவர் ஆணையிட்டுச் சொன்னார். அவர் தம் மனத்தை மாற்றிக்கொள்ளார். என் தலைவர் உம் வலப்பக்கத்தில் உள்ளார். தம் சினத்தின் நாளில் மன்னர்களை நொறுக்குவார். வேற்று நாடுகளுக்கு அவர் தீர்ப்பளித்து அவற்றை பிணத்தால் நிரப்புவார். பாருலகெங்கும் தலைவர்களை அவர் நொறுக்குவார். வழியில் உள்ள நீரோடையிலிருந்து அவர் பருகுவார். ஆகவே அவர் தலை நிமிர்ந்து நிற்பார்.